என் அன்பு குழந்தையே, இன்று உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ எனக்காக இருந்த விரதங்கள் என்னை பூரிப்படையச் செய்தது. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. என்னை ஆனந்தத்தில் ஆழ்த்திய என்னுடைய பிள்ளையின் வேண்டுதலை நான் மகிழ்ச்சியாக நிறைவேற்றப் போகின்றேன். உனக்கு வேண்டியதை கேள் என் செல்லமே. உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதுதான் இந்த தந்தையின் கடமை. இத்தனை நாட்களாக நான் கேட்ட அனைத்தும் எனக்கு கிடைக்கவில்லை, என்னுடைய ஆசைகள் எதுவும் நிறைவேறவில்லை என்றுதானே உன்னுடைய மனதிற்குள் நினைத்துக் கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே என் கண்மணி. உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற கொஞ்சம் காலதாமதம் ஆனாலும் அதற்கான சரியான காரணம் ஒன்று இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள். நிச்சயமாக நீ நினைத்தபடி அனைத்தும் ஒரு கட்டத்தில் உனக்கு கைகூடி வரும். உனக்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இனி உன் வேண்டுதல்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறத் தொடங்கும். நீ சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு. என் அன்பு செல்லமே, நான் கூறுவதை முழுமையாக கேள். உன்னுடைய கவலைகளை நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. என்னை பார்த்து கொண்டிருக்கும் உன்னுடைய கண்களையும், என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய உதடுகளையும், என்னையே சுவாசமாக்கி உள்ளிழுத்து வெளிவிடும் உன்னுடைய சுவாசத்தையும், என் பெயரை கேட்டவுடன் சிரித்து சந்தோஷிக்கும் உன்னுடைய மனதையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். என் அப்பா என்னை பார்த்துக் கொள்வார் என்று ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து உருகும் என்னுடைய பிள்ளை, உன்னை பார்க்கும்போது எனக்கு மிகவும் வியப்பாக இருக்கின்றது என் செல்லமே. என் குழந்தையின் உள்ளத்தில் இருக்கும் பிரச்சனையை பார்க்கும்போது இந்த உலகத்தை விடவே பெரியதாக இருக்கின்றது. உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து, உன் மனம் படும் பாட்டை நினைத்து, அவர்களுக்காக நீ உன்னுடைய நேரத்தை கரைத்துக் கொண்டிருப்பதை பார்த்து நான் பெருமைப்படுகின்றேன். நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, மன உளைச்சல் என நீ படும் பாட்டை நான் அறிவேன். ஆனால் அவையனைத்தும் தெரியாமல் உன்னை பார்த்து இவர்கள் பொறாமைப்படுகின்றனர். எப்பொழுதும் உன்னுடைய விருப்பம் போல் செயல்படு. எப்போதும் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இனி நீ யாரை பற்றியும் கவலைப்படாதே. என்றும் உன்னுடன் மற்றவர்களை கைகட்டி வைத்திருப்பேனே தவிர என்றும் உன்னை மற்றவர்கள் வாசலில் கைகட்டி நிற்க வைக்க மாட்டேன். உன்னை தேடி அவர்களை நான் உன் வீட்டருகில் வர வைக்கிறேன். நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்காதே. விரைவில் உன்னுடைய கவலைகள் அனைத்தையும் நான் தீர்ப்பேன். என்னை நம்பு. நிம்மதியும் வெற்றியும் உன்னை தேடி வரும். என் செல்லமே, உன்னுடைய அனைத்து துன்பங்களும் துயரங்களும் விரைவில் நீங்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுபிக்ஷம் பெறுவாய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்ற வேண்டியது உன் அப்பா என் பொறுப்பு.
உன் அப்பாவாகிய நான் இருக்கும்போது நீ எதற்காக வருந்திக் கொண்டிருக்கின்றாய்? அடிக்கடி கூறுகிறேன் என்பதால் நீ என்னை அலட்சியம் செய்கின்றாய் அல்லவா? அப்படி நினைக்காதே என் தங்கமே. மீண்டும் கூறுகிறேன், உன்னுடைய மனபாரத்தை என்னுடைய காலடியில் வைத்துவிடு. அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாக சிரித்து வாழ வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. எனக்காக இதை மட்டும் செய்வாயா என் செல்லமே? எனக்காக நீ இதை செய்தே ஆக வேண்டும். கவலையை மறந்து சந்தோஷமாக வாழ். நான் இருக்கின்றேன். எதற்காகவும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, அன்போடு உன்னிடம் ஒரு சுபவாக்கு சொல்ல வந்தேன். என் தங்கமே, உனக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கப் போகிறது. அதை சரியாக பயன்படுத்திக் கொள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய ஆசைகளை ஒவ்வொன்றாக நான் நிறைவேற்றப் போகிறேன். என்னுடைய வருகைக்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். நீ மட்டுமல்ல, உன் வீட்டில் உள்ள மரக்கதவுகள் கூட என் வருகைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உனக்காக உன் வீட்டிற்கு வரலாம் என்று முடிவெடுத்து விட்டேன். நீ என்னை காணும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய அருள் பார்வை உன் மீது படும்படியான நேரம் வந்துவிட்டது. என்னை நீ அன்போடு வரவேற்கும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய காலடி பட்டதும் உன்னுடைய குடும்பமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறது. செல்வ சுபீட்சம் பெற்று உன்னுடைய குடும்பம் சந்தோஷமாக வாழப்போகிறது. அதனால் தயாராக இரு. இழுபறியாக இருந்த நல்ல செயல்கள் எல்லாம் இனி தாமாகவே நடக்கப் போகிறது. உன் வீட்டில் உள்ள அனைத்து தீய சக்திகளையும் விரட்டி மகாலட்சுமியை வர வைக்கப் போகிறேன். உன்னுடைய இல்லமே நறுமணம் வீசப் போகிறது. எப்பொழுதுமே என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறாய். இனி உன் வீட்டில் உன்னுடைய அப்பாவின் கருணை பார்வை நிரம்பியிருக்கும். நான் உன் வீட்டிற்கு வந்த பிறகு அனைத்து சுப நிகழ்வுகள் ஒவ்வொன்றாக நடக்கும். என் குழந்தையே, உன் வீட்டில் காலடி எடுத்து வைக்க ஆசையோடு நிற்கின்றேன். நீதான் என்னை அழைப்பதற்கு தாமதம் செய்து கொண்டிருக்கிறாய். என் அன்பு குழந்தையே, இன்றைய மாலை வேளையில் எனக்காக ஒரு தீபம் ஏற்றி என்னை அழைத்துப் பார். உன் வீட்டில் என் கால் தடம் தெரிவதை நீ உணர்வாய். என் நாமம் எங்கெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் அத்தனை கதவுகளும் திறக்கப்படுகிறது. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம், நிம்மதி, செல்வம், மகிழ்ச்சி என அனைத்தும் கிடைக்கப் போகிறது. ஆனந்தமாக இரு, சந்தோஷமாக இரு. உனக்கு வாடிய முகத்தை தந்தவர்கள் அனைவரின் முன்பு நீ சந்தோஷமாக இருக்கும்படி நான் மாற்றப் போகிறேன். என் குழந்தையே, சிறப்பான நாட்களை அனுபவிக்கப் போகின்றாய். இனி எல்லாம் ஜெயமாகவே முடியும். நம்பிக்கையோ. என் அன்பு குழந்தையே, இரவு முழுவதும் அழுது கொண்டு இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் என்னால் மட்டும் வேகமாக முன்னேற முடியவில்லையே என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பின்வாங்காமல் முன்னேறிக் கொண்டே செல்கின்றாய் அல்லவா? அதை நினைத்து சந்தோஷப்படு. தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு. காற்றில் ஈரப்பதம் இருந்தால்தான் அடிக்கும் காற்று கூட சுகமான தென்றலாய் இருக்கும். அதே போல சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால்தான் வெற்றிக்கனியை பறித்து சுவைக்க முடியும். என்ன ஆனாலும் என்னுடைய இலக்கை நான் வென்றே தீர்வேன் என்ற உறுதி உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சுடர்விட்டு பிரகாசமாக ஜொலிக்க முடியும். தைரியமாக போராடு, உன்னால் முடியும். உனக்கான நம்பிக்கையாக நான் எங்கும் சூழ்ந்திருப்பேன். உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். தூய எண்ணங்களும் நல்ல செயல்களும் ஒருபோதும் உன்னை உன் வாழ்க்கையில் கைவிடாது. விழுவதெல்லாம் எழுவதற்காகத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. அதனால் அனைத்து பாரங்களையும் என்மேல் சுமத்திவிட்டு எழுந்து நின்று போராடினால் உன் முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. மற்றவர்கள் எப்பொழுதும் உன்னிடம் வந்து இதை முயற்சி செய், அதை முயற்சி செய் என்று சொன்னால் அது கசக்கத்தான் செய்யும். நம் வாழ்க்கைக்காக நாமே முயற்சித்தால்தான் அது இனிக்கும். மரங்களில் பழங்கள் இருந்தால்தானே பறவைகள் மரங்களை தேடி வரும். உன் வாழ்க்கையில் உயர்வு இருந்தால்தானே உறவுகள் உன்னை தேடி வரும். நன்றாக புரிந்து கொள். என்னை புரிந்து கொள்ளவும் யாரும் இல்லை, எனக்காக உதவி செய்யவும் யாரும் இல்லை என்று கலங்காதே. உதவி செய்வதற்கும் உன்னை புரிந்து கொள்வதற்கும் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் மற்றவர்களுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய்? குழந்தையே, உன்னை நல்ல வழியில் பயணம் செய்ய வைத்து ஆரோக்கியமாக வாழ வைத்து வாழ்க்கையில் உயர வைப்பேன். நல்லதையே நினைக்கும் என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு நல்லதை மட்டுமே நடக்க வைப்பேன். இன்று முதல் நீ வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியில் தான் முடியும். உன் மனதில் இருக்கும் பாரம் முடியப் போகிறது. தெய்வம் உன் வாழ்க்கையில் செய்ய போகும் அனைத்தும் இனி தடைபடாது. நோயற்ற வாழ்வை பெற்று நலமாகவும் சந்தோஷமாகவும்.